அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, கடந்த கடந்த இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பாக என்னுடைய உடல்நலம் பற்றியும் அதில் நான் பெற்ற படிப்பினை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதற்காக பல சகோதரர்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு பிரார்த்தனை செய்தீங்க. உங்களுக்காகவும் நான் பிரார்த்தனை செய்கிறேன். உங்களுக்கும் எனக்கும் உடல்நலம் இறைவன் நல்ல உடல்நலம் கொடுக்க வேண்டும், ஆரோக்கியத்தை தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். பிரார்த்தனை செய்த அனைவர்களுக்காகவும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். இன்றைக்கி நாம் வயநாட்டில் நடக்கக்கூடிய நடந்திருக்கக்கூடிய நிலச்சரிவு பற்றியும் அதில் நாம் பெற வேண்டிய படிப்பினை பற்றியும் ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு இந்த வீடியோ பதிக்கப்படுது. வயநாட்டில் நடந்த விஷயங்கள், அங்கே ஏற்பட்ட பாதிப்புகள், நூற்றுக்கணக்கான மக்களுடைய மரணம், குடும்பம் குடும்பமாக மரணித்திருக்கிறார்கள், சடங்கள் சடலங்கள் இன்னும் மீட்கப்படாமல் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு எல்லா எல்லா நியூஸ் சேனலும் சோசியல் மீடியாவும் சமூக வலைதளங்களும் பதிவு செய்வதை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் இந்த பாதிப்புகள் எல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இது போன்ற பேரிடர்கள் நடக்கும்போது இஸ்லாமிய இயக்கங்கள் அரசுக்கு அடுத்தபடியாக அரசு இயந்திரம் வேலை செய்வதற்கு அதே சமயத்தில் இஸ்லாமிய இயக்கங்களும் தங்களால் இயன்ற பணிகளை செய்து வருவதை நம்ம பார்க்குறோம். கடந்த காலங்களில் நடந்த பல்வேறு பேரிடர்கள், புயலாகட்டும், வெள்ளமாகட்டும், சென்னை பெருவெள்ளம், கேரளா பெருவெள்ளம், கஜா புயல், நிக்கி புயல், ஓக்கி புயல், இது போன்ற எல்லா புயல்களிலும் பெருவெள்ளங்கள் பேரிடர்கள் நடக்கும் போதும் இஸ்லாமிய இயக்கங்கள் தங்களால் இயன்ற, அது பெரிய இயக்கமாகட்டும் சின்ன இயக்கமாகட்டும், அந்த மாதிரி ஒரு வித்தியாசம் இல்லாமல் சிறு குருக்கள், அறக்கட்டளைகள், ட்ரஸ்ட்டுக்கள், சமூக அறக்கட்டளைகள், இது போன்ற பல்வேறு இயக்கங்களும் தங்களால் இயன்ற பணிகளை செய்தத செய்கிறத பார்க்குறோம். ஆனால் இந்த ஒரு இது இதில் ஒரு ஒரு விஷயம் நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இஸ்லாம் ஒருங்கிணைப்பை ரொம்ப வலியுறுத்துது. நன்மையான விஷயங்களில் ஒருங்கிணைந்து செய்வது இஸ்லாம் வலியுறுத்தக்கூடிய ஒரு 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 அம்சம். குரானில் சொல்ல போது, நன்மையிலும் இறையச்சத்திலும் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளுங்கள், வரம்பு மீறலும் பாவத்திலும் வரம்பு மீறுதலும் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளாதீர்கள் அப்படின்னு குரானில் இருக்கக்கூடிய வசனம். இந்த அடிப்படையில் ஒரு ஒரு பேரிடர் நடக்கும்போது நமக்குள்ள ஒரு ஒருங்கிணைப்பு அவசியமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பல பல பேரிடர்களை பார்த்துருக்கோம். கஜா புயலாகட்டும், சென்னை பெருவெள்ளமாகட்டும், ஒரு பகுதி பாதிக்கப்பட்டு பா பாதிக்கப்பட்டது என்ற செய்தி வந்தவுடன் அனைத்து இயக்கங்களும் அந்த இடத்துல போய் ஃபோக்கஸ் ஆகிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு கஜா புயலில் திருவாரூரில் பாதிப்பு அதிகம் என்று சொன்னால் வேதாரண்யத்தில் பாதிப்பு அதிகம் அப்படின்னு சொன்னோடனே நம்ம எல்லாமே, எல்லா இயக்கங்களாகட்டும், அது பெரிய இயக்கமாகட்டும் சின்ன இயக்கமாகட்டும், எல்லாமே ஒரே பகுதியில் போய் ஃபோக்கஸ் பண்ணுறது, ஒரே இடத்துல தங்களுடைய நிவாரண ப பணிகளை மேற்கொள்வது அப்படிங்கிற ஒரு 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 நிலைமையை தான் நம்ம பார்க்குறோம். ஆனாலும் அதை தாண்டி பரவலாக பல மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் நம்மளுடைய முதல் முதல் அது ஃபோக்கஸ் அங்கே தான் இருக்குது. எந்த பகுதியில் அதிகமாக பாதிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதுல தான் நம்ம ஃபோக்கஸ் இருக்குது. அதில் தப்பே சொல்ல முடியாது. எங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறாரோ அந்த மக்களுக்கு நாம் உதவ வேண்டும் என்பது மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த ஒருங்கிணைப்பு இருந்தால் இயக்கங்களும் இயக்கங்கள் மத்தியில் அட்லீஸ்ட் ஒரு குறைந்தபட்சம் இது போன்ற பேரிடர்கள் நடக்கும்போது, டிசாஸ்டர்ஸ் நடக்கும்போது ஒரு ஒருங்கிணைப்பு இருந்தால், இந்த Duplication of efforts சொல்கிறோம்ல, ஒரே பணியை பலரும் அங்கேயே போய் சேர்றனால ஒரு அங்கே மிதமிஞ்சிய நிவாரணப் பொருட்கள் போய் சேருது, மிதமிஞ்சிய ஆட்கள் வாலண்டியர்ஸ் அங்கே போய் சேர்றாங்க. எல்லா அமைப்புகளுடைய தொண்டர்களும் ஒரே இடத்துல போய் மையமிடுறதை நம்ம பார்க்குறோம். இது போன்ற duplication of effort duplication of எஃபோர்ட்ஸை குறைக்கிறதுக்கு, ஒரே வேலையை எல்லாமே செய்வதை குறைப்பதற்கு அட்லீஸ்ட் ஒரு குறைந்தபட்ச ஒரு ஒருங்கிணைப்பு இயக்கங்கள் மத்தியில், கட்சிகள் மத்தியில், அறக்கட்டளைகள், ட்ரஸ்ட்டுகள் மத்தியில் இருந்துச்சுன்னா அவர்கள் இதனால் பல பயன்களை அடைய முடியும். பரவலாக அனைத்து பகுதிகளுக்கும் நம்மளோட நமக்கு இருக்க வாலண்டியர்ஸுடைய ஸ்ட்ரென்த் என்ன? ஒரு இயக்கம், எக்ஸ் இயக்கம், அவர்களுக்கு ஐயாயிரம் பேர் இருக்காங்கன்னா ஐயாயிரம் பேர், இன்னொரு இயக்கத்துக்கு நூறு பேர் இருக்காங்க. அப்படி ஒவ்வொரு இடத்தையும் பகிர்ந்து கொடுத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கான அந்த பகுதிகளை கண்டறிந்து பகுதி அவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து அவர்கள்ட்ட என்ன பொட்டென்ஷியல் இருக்குது, என்ன ரிசோர்சஸ் இருக்குது, அவர்கள்ட்ட எத்தனை வாலண்டியர்ஸ் இருக்காங்க, அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய நிவாரணப் பொருட்கள் என்ன, அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய மீட்பு பொருட்கள் என்ன, இது போல ஒரு விஷயங்கள் ஒருங்கிணைந்து செய்தால் இன்னும் பல மக்களுக்கு இது போன்ற நிவாரணப் பணிகளை இன்னும் எஃபெக்டிவாக, இன்னும் சிறப்பாக கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இது இதற்கு பெரிய இயக்கங்கள் முன் வருவார்களா என தெரியல. டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு டிசாஸ்டர் பேரிடர் மேலாண்மையின் போது ஒருங்கிணைந்து செய்ய வேண்டிய பொறுப்பு நம்ம அனைவருக்கும் இருக்கு. இதனால என்ன ஆகும்னா, ஈக்விட் ஒரு பரவலாக நிவாரணப் பொருட்கள் போய் சேரும், பரவலாக மக்களுக்கு நிவாரண பணிகள் போய் சேரும். எங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த மக்களை சரியாக கண்டறிந்து இன்ஃபர்மேஷன் ரொம்ப முக்கியமானது. தகவல் பரிமாற்றம் இருக்குல்ல, அங்கே அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் நமக்கும் உள்ள ஒரு தொடர்புகள், அனைவருக்கும் ஒரு சரியான தகவல்கள் போய் சேரும். இது போன்ற பல பலன்களை அடுக்கிக் கொண்டே போகலாம் ஒருங்கிணைந்து செயல்படுவதனால். அட்லீஸ்ட் நம்ம எந்த மற்ற விஷயங்களை ஒருங்கிணை ஒருங்கிணைவோமா அப்படிங்கிறது சந்தேகமாக இருந்தாலும், இது போன்ற அட்லீஸ்ட் மரணங்கள் நடக்கும்போது, இந்த மாதிரி இது போல பேரிடர்கள் நடக்கும்போது அட்லீஸ்ட் அந்த நேரத்திலேயாவது, குறைந்தபட்சம் அந்த நேரத்திலேயாவது நமக்குள்ள ஒரு சின்ன ஒருங்கிணைப்பு இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய மெசேஜ். ஆனால் இது போன்ற ஒருங்கிணைப்புகள் பல்வேறு நாடுகளில் நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு American American Muslim task for task force for disaster management disaster relief, அமெரிக்காவில் பல இயக்கங்கள் செயல்பட்டு வந்தாலும், இஸ்லாமிய இயக்கங்கள் செயல்பட்டு வந்தாலும், பேரிடரின் போது ஒன்று ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைந்து அவர்கள் செயல் செயல்படுவதை பார்க்குறோம். அதே மாதிரி கடந்த காலங்களில் கோவிடின் போது பெங்களூர்ல மெர்சி மிஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பின் சார்பாக பல குழுக்களை சேர்த்து அவர்கள் செயல்பட்டதை நம்ம பார்க்குறோம். இது போன்ற பல நல்ல உதாரணங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு கேரளா ஃப்ளட்ஸ், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த கேரளா ஃப்ளட்ஸ், கேரளா பெருவெள்ளத்தின் போது அரசு அரசு இயந்திரங்கள், என்ஜிஓக்கள், இயக்கங்கள், இது போன்ற தன்னல தன்னால தன்னார்வலர்கள் என அனை அனைவரும் இணைந்து ஒரு காரியங்களை செஞ்சாங்க, நிவாரணத்தை மேற்கொண்டாங்க. உடனே ஒரு ஒரு சில நாட்கள்லேயே அந்த கேரளா பெருவெள்ளம் மீண்டு வரக்கூடிய வழியை வழியை பார்த்தோம். அந்த அடிப்படையில் இது போன்ற ஒரு இது போன்ற ஒரு ஒருங்கிணைப்பு அவசியமாக இருக்கு. இந்த ஒருங்கிணைப்பிற்கு பெரிய கட்சிகள், இயக்கங்கள் வருவாங்களா அப்படின்னு தெரியல. அவங்களுக்குன்னு ஒரு ஒரு பிரஸ்டீஜ் இருக்கு, அவர்களுக்குன்னு ஒரு ஸ்டா ஸ்டாச்சர் இருக்கு, அவர்களுக்குன்னு ஒரு பொசிஷன் இருக்கு. அவர்கள் வருவார்களான்னு தெரியல. அட்லீஸ்ட் நாங்கள் தூத்துக்குடி போயிருக்க போது இந்த சம்பவம் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். தூத்துக்குடி போயிருக்க போது ஒரு பகுதி முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டிருந்தது. அங்கே போய் பார்த்தா நாங்களும் போயிருக்கோம். அதே சமயத்தில் மேலப்பாளையம், பசில்லா மேலப்பாளையம் சகோதரர்கள் இருக்காங்க, இன்னும் வேறு இயக்க சகோதரர்கள் இருக்காங்க, எல்லாமே ஒரு இடத்துல குமிந்து போய் கிடக்குறாங்க. அப்படி இது இதை இதை தவிர்ப்பதற்கு என்ன செய்யலான்னு பார்த்தா ஒருங்கிணைப்பு ரொம்ப அவசியமா இருக்கு. ஒருங்கிணைப்பு இருந்தால் நாம் செய்யக்கூடிய பணிகள், இறைவனுக்காக நாம் செய்யக்கூடிய இந்த பணிகள் இன்னும் பரவலாக மக்களுக்கு எஃபெக்டிவாக இன்னும் சிறப்பாக கொண்டு போய் சேர்ப்பதற்கு உதவும். இதன் மூலம் இஸ்லாம் இஸ்லாத்தை பற்றியான தவறான சித்திரம் இன்னும் நீக்கப்படும் என்பதுதான். இது போன்ற பேரிடர்கள் போது நம்மளுடைய நிவாரணம் நிவாரண பணிகள் நம்மளுடைய மார்க்கத்தை நாம் சொல்லக்கூடியவர்களாக இருக்கும். நாங்கள் தீவிரவாதிகள் அல்ல. இஸ்லாம் இஸ்லாம் எங்கேயும் மக்களை அழிக்க சொல்லலை, மக்களை காப்பாற்ற சொல்லுகிறது. யார் ஒரு மனிதரை வாழ வைக்கிறார்களோ அவர் உலக மக்களை வாழ வைத்தவர் போல ஆவார் என்கிறது தான் குரானுடைய வசனம். அப்படிங்கிறத நம்ம கொண்டு போய் சேர்க்கிற போது இது போன்ற ஒருங்கிணைப்பின் போது இதை ஒருங்கிணை ஒருங்கிணைப்புடன் செய்யும் போது இன்னும் அதிகமான மக்களுக்கு நம்மளுடைய பணிகளை கொண்டு சேர்க்க முடியும் என்ற பெரிய ஆசை, ஆதங்கம் அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன க கருதுறீங்க? அதே போல் நான் இதை பற்றி இப்போ பார்த்துட்டு இருக்க போது கடந்த மாதம் நாசால earth science department department earth science இந்த புவியியலை பற்றி ஆராயக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஒருங்கிணைந்து இது போன்ற பேரிடர்களின் போது ஒருங்கிணைவே ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய அவசியத்தை பற்றி அவர்கள் ஒரு ப்ரோக்ராமை வெளியிட்டிருக்காங்க. NASA Disaster Response Coordination system launch அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த ஜூன் பதிமூன்றாம் தேதி இது பற்றி ஒரு ஒரு கூட்டம், FEMA, Federal Association for Federal Association for Meteorological Association சரியாக தெரியல, FEMA, NIST, National Institute of Standards Technology, இது போன்ற அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் சேர்ந்து பேரிடர்களை எதிர்கொள்ள வேண்டிய விஷயத்தை பற்றி, ஒருங்கிணைந்து எதிர்கொள்ள வேண்டிய விஷயத்தை பற்றி வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒருங்கிணைப்பு இருந்தால் இன்னும் சிறப்பாக நம்மளுடைய செயல்பாடுகளை செய்ய முடியும் என்பதுதான் இந்த வீடியோ மூலம் சொல்ல வேண்டிய சொல்லக்கூடிய செய்தியாக இருக்குது. ஜசாக்குமுல்லா ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும். அந்த பா பாதிக்கப்பட்ட மக்கள் மீண்டு வருவதற்காகவும் அவர்களுடைய மறுமை வாழ்க்கை வாழ்க்கை வாழ் வாழ்விற்காகவும் அல்லாஹ் கிட்ட நம்ம துவா செய்வோம். இது போன்ற பேரிடர்கள் நமக்கு வந்தால் என்ன நிலைமை அப்படிங்கிறது தெரியல. ஒவ்வொருவரும் அதை நினைத்து நம்மளுடைய வாழ்க்கைகளை அமைத்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இன்னைக்கு இருக்கக்கூடியவர்கள் நாளைக்கு இருப்பாங்களா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. அந்த அடிப்படையில் நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.